ஓம் சாந்தி. अशरीरी व विदेही स्थिति का अभ्यास बढ़ाओ. அசரீரி மற்றும் விதேகி நிலையின் பயிற்சியை அதிகரியுங்கள். सारे दिन में बीच बीच में एक सेकंड भी मिले तो बार बार ये विदेही बनने का अभ्यास करते रहो. முழு நாளிலும் இடையிடையே ஒரு நொடி கிடைத்தால் கூட மீண்டும் மீண்டும் இந்த விதேகி ஆவதற்கான பயிற்சியை செய்து கொண்டே இருங்கள். दो चार सेकंड भी निकालो, इससे बहुत मदद मिलेगी. இரண்டு நான்கு நொடிகள் கூட ஒதுக்குங்கள், இதன் மூலம் மிகுந்த உதவி கிடைக்கப்பெறும். नहीं तो सारा दिन बुद्धि चलती रहती है, तो विदेही बनने में टाइम लग जाता है और अभ्यास होगा तो जब चाहे उसी समय विदेही हो जाएंगे, क्योंकि अंत में सब अचानक होना है. இல்லையென்றால் முழு நாளும் புத்தி ஏதேதோ விஷயங்களில் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அப்போது விதேகியாவதில் நேரம் பிடிக்கிறது. மற்றும் பயிற்சி இருந்தால் எப்போது வேண்டுமோ அதே நேரத்தில் விதேகியாகி விடுவீர்கள். ஏனென்றால் இறுதியில் அனைத்தும் திடீரென்று நடக்கும். तो अचानक के पेपर में ये विदेहीपन का अभ्यास बहुत आवश्यक है. எனவே திடீரென வரும் சோதனைத்தாளில் இந்த விதேகி நிலையின் பயிற்சி மிகுந்த அவசியமானதாகும். ஓம் சாந்தி.